ஒளிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இவ்வாழ்க்கை அழிந்து கரைந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பார். வானம் பூமி ஒளிந்து போனால் அவர்களுக்கு சொன்ன வாக்கு நிறைவேறும். வார்த்தைகள் என்றும் அவர்கள் சொன்னதை செய்யும் கைவிட மாட்டார். கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி
என்றும் பிழைப்பார்.
ஆஹா சர்வ வல்லவரே, உயர்ந்தவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எங்களுக்காக இறங்கி வந்தவரே, உயர்த்துங்க அப்பா, அப்பாவை உயர்த்துங்க. ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா. வல்லவரே, நல்லவரே, பெரியவரே, அதிசயமே, அற்புதரே, துணையாளரே, தயாபரரே, வல்லவரே, அல்லேலூயா. அதிசயமே, அற்புதரே, காயம் கட்டுபவரே, பரிசுத்தமாக்குபவரே, பரலோக தேவனே, உன்னதமானவரே, அதிசயமே, நீர் அற்புதரே. அல்லேலூயா, அல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, வார்த்தைகள் இல்லப்பா.
அவர் நம் மத்தியில் இருக்கிறார். அவருடைய பிரசன்னம், என் தேவ ஆவியானவரின் அசைவாடுதல், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. அவர் காயம் கட்டுகிறவர், அவர் காயம் கட்டுகிறவர், அவர் குணமாக்குபவர், அவர் பலப்படுத்துகிறவர். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர், தள்ளிவிடாத கர்த்தர், நேசிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்க மத்தியில் இருப்பதற்காக நன்றி அப்பா, பலப்படுத்துகிறதற்காக நன்றி. ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் புறக்கணிக்கிறார். உங்களுடைய உள்ளம், உங்களுடைய இருதயம் எப்பமெல்லாம் நொறுங்கி போகுதோ, எப்பமெல்லாம் உடைந்து போகிறதோ, எப்பமெல்லாம் சிதைந்து போகிறதோ, எப்பமெல்லாம் சில காரியங்களை குறித்து வேதனையோட அழுது கொண்டு இருக்கிறதோ, தேவன் சொல்கிற வார்த்தை, அந்த இருதயத்தை அவர் புறக்கணிக்கிற கர்த்தர் அல்ல. ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, கூப்பிடுகிற எளியவனுக்கும் உதவியற்ற சிறுமையானவனுக்கும் அவர் உதவி செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. கூப்பிடுகிற உனக்கு, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கிறவர் என்றால் உங்களை அவர் மறந்து விடுவாரோ? உங்களை அவர் வெறுத்து விடுவாரோ? உங்களை விட்டு அவர் தூரம் செல்வாரோ? அவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். அந்த தெய்வத்தை அப்பான்னு சொல்லுங்க பாப்போம், அப்பான்னு சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. உம்மை அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை எனக்கு அப்பா நீங்கதான், எனக்கு அப்பா நீங்கதான், உம்மை
உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன்.
உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, அப்பான்னு கூப்பிடவா, உம்மை
அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மா
அப்பா ஏசப்பா கூப்பிடவா. உம்மை அப்பாடு, உம்மை அப்பாடு கூப்பிடுவே, உம்மை அப்பாடு,
கூப்பிடுவே,
உம்மை அப்பாடு,
கூப்பிடுவே, உம்மை அம்மானு கூப்பிடுவே,
உம்மை அப்பாடு.
கூப்பிடத்தான்
அப்பாவாக அம்மாவாக உனக்கு உதவி செய்கிற கர்த்தர், அவர்களின் மேல உன்னை நேசிக்கிற கர்த்தர்.
உம்மை அப்பா உம்மை அம்மா.